ஸோ அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் டிஎன்பிஎஸ்சி பொதுத்தமிழ் sixth to tenth பொதுத்தமிழ் ஒரு ஒரு வினாக்கள் பார்த்துட்ருக்கோம். ஸோ இது part four video. Video skip பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. பறவைகள் பலவிதம். எல்லா சூழலையும் எதிர்கொள்ளும் தன்மை கொண்ட பறவை பூநாரை. ஸோ எல்லா சூழலையும் எதிர்கொள்ளும் தன்மை கொண்ட பறவை வந்து பூநாரை. நிலத்திலும் அடர் உப்ப உப்புத்தன்மை உள்ள நீரிலையும் வாழக்கூடிய பறவை பூநாரை. திருநெல்வேலி மாவட்டத்தில் பறவைகளுக்காக பட்டாசு வெடிக்காத ஊர் வந்து கூத்தன்குளம். ஸோ திருநெல்வேலி மாவட்டத்தில் பறவைகளுக்காக பட்டாசு வெடிக்காத ஊர் வந்து கூத்தன்குளம். பறவைகள் ஏன் நாடு விட்டு நாடு பறந்து செல்லுது அப்படின்னா பருவநிலை மாற்றம், பருவநிலை மாறும்போது. பறவைகள் வந்து ஏன் நாடு விட்டு நாடு வந்து பறந்து போகுது அப்படின்னா பருவநிலை மாறும்போது பறந்து போகும். பருவநிலை அப்படின்னா என்ன அப்படின்னா வெயில், மழை, பனி. ஸோ இதுதான் பருவநிலை அப்படின்றது. பறவைகள் இடம்பெயர்வதை என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னா வலசை போதல் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ பல பறவைகள் வந்து அந்த இடம்பெயர்றதை வலசை போதல் அப்படின்னு சொல்லுவோம். பறவைகள் எப்படி உழவர்களுக்கு உதவுகின்றது அப்படின்னா பயிர்களை தாக்கும் பூச்சிகள், வண்டுகளை பறவைகள் தின்று விடுகின்றன. உலகம் முழுவதும் இருந்து பல்நாட்டு பறவைகள் வந்து தங்கி இருக்கக்கூடிய இடத்துக்கு பெயர் பறவைகள் சரணாலயம். ஸோ உலகம் முழுவதும் இருந்து பல்நாட்டு பறவைகள் வந்து தங்கி இருக்கக்கூடிய இடத்துக்கு பெயர் வந்து பறவைகள் சரணாலயம். நம்ம நாட்டில் எத்தனை வகை பறவைகள் வந்து வாழுது அப்படின்னா இரண்டாயிரத்தி நானூறு வகை பறவைகள் வந்து வாழுது. தமிழ்நாட்டில் எத்தனை பறவைகள் புகலிடங்கள் உள்ளன அப்படின்னா பதிமூணு. பறவைகளுடைய வகைகள் ஐந்து. தமிழ்நாட்டில் உள்ள முக்கிய பறவைகள் புகலிடம் வந்து வேடந்தாங்கல். ஸோ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ப பறவைகளுடைய முக்கியமான புகலிடம் வந்து வேடந்தாங்கல். பாம்புகள். பாம்பினம் உலகின் மனித இனம் தோன்றுவதற்கு எத்தனை ஆண்டுகளுக்கு முன்பு தோன்றியது அப்படின்னா பத்து கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடி தோன்றுச்சு. உலகிலேயே நஞ்சு நஞ்சுமிக்க மிக நீளமான பாம்பு ராஜநாகம். உலகிலேயே நஞ்சுமிக்க மிக நீளமான பாம்பு அப்படின்றது ராஜநாகம். ராஜநாகம் எத்தனை அடி நீளமுடையது? பதினைந்து அடி. ராஜநாகம் வந்து பதினைந்து அடி நீளமுடையது. கூடு கட்டி வாழக்கூடிய ஒரு வகை பாம்பு ராஜநாகம்தான். மற்ற பாம்புகளை கூட உணவாக்கும் பாம்பு ராஜநாகம். உலகம் முழுவதும் எத்தனை வகை பாம்புகள் இருக்குது அப்படின்னா ரெண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது பா வகை பாம்புகள். ரெண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது வகை. இந்தியாவில் மட்டும் எத்தனை வகை பாம்புகள் இருக்கு அப்படின்னா இரநூத்தி நாற்பத்தி நான்கு வகை பாம்புகள் இருக்கு.
எத்தனை வகை பாம்புகள் நச்சுத்தன்மை கொண்டது அப்படின்னா முப்பத் ஐம்பத்தி இரண்டு வகை. சரிங்களா? ஸோ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பத்தி நாலு வகை பாம்புகள் இருக்குது. அதில் ஐம்பத்தி ரெண்டு வகை பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே டாக்ஸிக்கானது, நச்சுத்தன்மை கொண்டது. பாம்புக்கு காது இருக்கா அப்படின்னா இல்லை. பாம்பு உழவர்களின் நண்பன் என அழைக்கப்பட காரணம் வயல்களில் இருக்கக்கூடிய எலிகளை அது வந்து சாப்பிட்றதால. பாம்பின் உடலில் இருந்து டேஷ் வெளியேறும் ஒரு வகை வாசனை பொருள். பாம்போட உடம்புல இருந்து ஒரு வகையான வாசனை பொருள் வந்து வெளியேறும். நல்ல பாம்பின் நஞ்சு டேஷ் எனும் வலி நீக்கிய மருந்து கோப்ராக்சின். நல்ல பாம்போட விஷம் பார்த்தீங்க அப்படின்னா கோப்ராக்சின் அப்படின்ற வலி நீக்கி மருந்தாக பயன்படுது, செய்யப்படுது. இந்திய அரசு வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் எந்த ஆண்டு நடைமுறைப்படுத்தப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டுல. ஸோ நைன்டீன் செவன்டீன் டூவில் தான் இந்திய அரசு வனவிலங்கு பாதுகாப்பு சட்டம் அப்படின்ற இதை வந்து அமல்படுத்துகிறாங்க.